ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட போகிறோம். இது வந்து எப்படின்னா வாரத்தில் ஒரு டைம் எடுத்துக்குவேன் கண்டிப்பாக. சரி, இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு வீடியோவாக எடுத்துலாம்னு சொல்லி தான் நீ வீடியோ எடுக்கிறேன். நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு 5 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கால் கிலோ 20 ரூபா 30 ரூபா தான். இது வந்து ஒரு கொஞ்சம் பிஞ்சு நெல்லிக்காய்னு நினைக்கிறேன். கொஞ்சம் துவர்ப்பாக இருந்துச்சு. இதே கொஞ்சம் தேறி இருந்துச்சு, முத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இது வந்து பிஞ்சு நெல்லிக்காய் துவர்ப்பு இருந்துச்சு. சரி, அதை வச்சு ஜூஸ் போட்டுடலாம். எப்போ நான் ஜூஸ் வாரத்தில் 2 டைம் 3 டைம் எடுத்துப்பேன். சரி, நீங்கள் ஒரு வீடியோ எடுத்துலாம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வீடியோ எடுத்தேன். இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வந்து இன்றைக்கி என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, கருவேப்பிலை, புதினா அதெல்லாம் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதோட ஃப்ளேவரு, அந்த இஞ்சியோட ஃப்ளேவர்லாம் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது மாதிரி அந்த புதினா இந்த மாதிரிலாம் கருவேப்பிலாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுவும் கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப நல்லது. அது கண்ணுக்குள்ளே முடிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதான் நெல்லிக்காவும் நல்லது சாப்பிட்றனால. நான் எப்பொழுதும் வாரத்தில் ஒரு டைம் கண்டிப்பாக எடுத்துப்பேன். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். புதினா வந்து ஒரு 5-6 இலை சேர்த்துருக்கேன் நான். இஞ்சி வந்து சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன் நான். சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் சர்க்கரை, நம்ம சர்க்கரை சேர்க்க மாட்டேன் எப்பொழுதுமே, இப்போ தான் நான் சேர்க்குறேன். இது வந்து ரொம்ப துவர்ப்பாக இருக்குன்னா கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரைனா ஜீனி சேர்த்துருக்கேன். அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கணும். அதை வந்து ஜூஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். புளிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றினேன். ஒரு கிளாஸ் வர அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வந்துருக்கேன். நல்லா மை பேஸ்ட்டாக நல்லா சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்துக்கணும். இது ரொம்ப டைட்டாகிட்டு திறக்க முடியல, எப்படியோ கஷ்டப்பட்டு திறந்தாச்சு. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி வந்திருக்கேன். இது வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட நான் இன்றைக்கி என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, நன்னாரி சர்பத்து சேர்க்க போகிறேன், பாதாம் பிசினும் சேர்க்க போகிறேன். நன்னாரி சேர்க்குறனால அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்த்து குடிக்கிறனால அந்த நெல்லிக்காயோட அந்த கசப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால் நன்னாரி சர்பத்து சேர்த்துருக்கேன். பாதாம் பிசின் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் எப்பொழுதுமே பாதாம் பிசின் வந்து காலைல காலைல 2 ஸ்பூன் சாப்பிடுவேன். கண்டிப்பாக டெய்லியும் எடுத்துப்பேன். பால்லையும் கலந்து குடிப்பேன். ஏன்னா அந்த ஹீட்டை குறைக்கிறது பாதாம் பிசின் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் கண்டிப்பாக எப்பொழுதுமே நான் சாப்பிட்ருவேன். காலைல மீதி சாப்பிட்டுட்டு தான் மீதி இருக்குது. அதை வந்து நீ ஜூஸாக போட்டுடலான்னு சொல்லி தான் நீ ஜூஸ் போட்டிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய்லாம் கிடச்சுன்னா கண்டிப்பாக விடாதீங்க. அது மட்டும் நாட்டு நெல்லிக்காய்லாம் இன்னும் இதோட சின்னதாக நாட்டு நெல்லிக்காய் இருக்கும், அதுவும் நல்லது தான். முழு நெல்லிக்காயிலே நாட்டு நெல்லிக்காயும் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்கும். அது என்னென்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. நான் ஒரு இடத்துல என் ஃப்ரெண்டு வீட்டில் சாப்பிட்ருக்கேன். அவங்களாம் நிறைய காய்க்கும். அந்த கிளை ஃபுல்லாக அப்படி கொத்து கொத்தாக காய்க்கும். பார்க்கையில ஆசையாக இருக்கும். சின்ன நெல்லிக்காய் எங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சு, அதான் வெட்டிட்டாங்க. அது அப்படியே கிளையே தெரியாது, அந்தளவுக்கு கொச கொசன்னு காய்ச்சிருக்கும். கொஞ்சம் வீட்டுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு வெட்டிட்டாங்க அந்த மரத்தை.
ஜூஸை மட்டும் நல்லா புழிஞ்சு எடுத்தோன்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்துருந்துச்சி இந்த ஜூஸு. அப்புறம் ஐஸ் டியூப் இதை சேர்த்து நல்லா கூலிங்காக சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர், அந்த நெல்லிக்காய், அந்த புதினா, அந்த கருவேப்பிலை, அந்த இதெல்லாம் இஞ்சி, இதெல்லாம் சாப்பிடும்போது அது சூப்பராக இருந்துச்சு. தொண்டையில் இறங்கும்போது இதமாக சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றது குடிக்கிறதுக்கு. செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. யாராச்சும் நெல்லிக்காய் சாப்பிடல, இது மாதிரிலாம் சாப்பிடாதவங்களாம் இது மாதிரி ஜூஸ் குடிச்சா என்ன ஜூஸ்னே கண்டுபிடிக்க முடியாது. இந்த நன்னாரி சேர்த்தனால நன்னாரி ஃப்ளேவர் மட்டும் தான் இருந்துச்சு. நன்னாரி சேர்க்கலாமா என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் நன்னாரி சேர்த்து நான் குடித்தேன். அந்த ஃப்ளேவர் எல்லாத்தையும் சேர்த்து குடிக்கிறதுனால நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால உங்களோட நான் ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோவும் போஸ்ட் பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். குழந்தைங்களாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தானதை நம்ம கொடுக்குறது ரொம்ப நல்லது. கடையில் வாங்கி கொடுக்குறத நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஜூஸ் போட்டு நம்ம வீட்டில் கொடுக்குறது அது எப்பொழுதுமே பெட்ரு தான். அந்த மாதிரி எப்பொழுதுமே அப்படி தான். நான் வந்து நம்ம உடம்ப வந்து ஹெல்த்தாக வச்சுக்கணும்னா நான் எப்பொழுதுமே வீட்டில் உள்ளதை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஜூஸ் போட்டு குடிச்சிருவேன். கருவேப்பிலைலாம் பச்சையாக சாப்பிட்ருவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.